They started attacking civilians. Sinhalese civilians, Tamil civilians, Muslim civilians, civilian leaders.
Civil மக்கள் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. அவர்கள் தமிழாக இருக்கலாம், சிங்களமாக இருக்கலாம், முஸ்லிமாக இருக்கலாம், அவர்கள் அனைவரும் பொதுமக்களே.
When they started attacks on civilian leaders, that was the time that the LTTE came to be termed as terrorist organization.
civil தலைவர்கள் மீது தாக்குதல் நடத்திய நேரத்தில் LTTE பயங்கரவாத அமைப்பாக மாற்றம் பெற்றது.
They never observed human rights.
மனித உரிமைகள் தொடர்பில் ஒருபோதும் அவர்கள் கவனத்திற்கொள்ளவில்லை.
They never observed democracy. These were their failings.
ஜனநாயகம் தொடர்பில் ஒருபோதும் அவர்கள் கவனத்திற்கொள்ளவில்லை.
A lot of people claim credit for destroying the LTTE.
தாமே LTTE அழித்ததாக பலர் கூறுகின்றனர்.
I say the LTTE destroyed itself by not observing democracy, by not observing human rights.
ஆனால் நான் கூறுகின்றேன், LTTE தம்மை தாமே அழித்துக் கொண்டனர். அவர்கள் ஜனநாயகத்தை கருத்தில் கொள்ளவில்லை.
இலங்கை எங்களது நாடு. நாட்டுக்கு மாறா சிறுபான்மையினத்துக்கு மாறா நாங்கள் செயல்பட மாட்டோம். நாட்டுக்கு மாறா சிறுபான்மையினத்துக்கு மாறா நாங்கள் செயல்பட மாட்டோம்.
மர்க்கா சொல்லு.
நாட்டுக்கு மாறா சிறுபான்மையினத்துக்கு மாறா நாங்கள் செயல்பட மாட்டோம்.
நயினாதீவில நாகபூஷணி அம்மன் கோயில் இருக்கின்றது. அது நயினாதீவா தொடர்ந்து இருக்க வேண்டும். சிங்கள பௌத்த மக்கள் பீகார இருக்கின்ற பிரதேசத்தை நாகதீபம் என்று அழைக்கின்றார்கள். அதை நாங்கள் எதிர்க்க முடியாது. அது அவருடைய விருப்பம்.
உங்களை கேட்டாங்களா? ஆமாமா, சொல்லுமுல.
உங்களோட கையில உங்களோட கையில ஒப்படைக்க
நான் துறப்பு
நீங்கள் ஆரம்ப.
தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய உருவாக்கம் தமிழீழ விடுதலை புலிகளுடைய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரனுடைய உருவாக்கத்தில் தான் வந்தது என்பதை நீங்க ஏற்றுக்கொள்றீங்களா?
இது ஒரு கேள்வியற்ற கேள்வி. நான் நிச்சயமாக LTTயினால் கூட்டமைப்பின் தலைவராக நான் நியமிக்கப்படவில்லை. அதை நான் நிச்சயமாக சொல்லுவேன்.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்க நீ.
தலைவர் சம்பந்தன் ஐயாவை தமிழ் மக்களுடைய தலைவராக ஏற்றுக்கொண்டவர். அதற்கு மேலதிகமாக ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
அது வேற வாயி, இது நார வாய்.
இந்த கூட்டமைப்பு உருவாக்குறதுக்கு நானும் ஒரு பங்காளியாக இருந்தேன். முதல் உருவாக்கப்பட்ட விஷயம் வந்து மட்டக்களப்பு சிவராம் தான் அதை உருவாக்கினார். பிறகு போய் மட்டக்களப்பில் இருக்கிற தளபதிகளை சந்திச்சோம். அங்கே சந்திச்சு போட்டு அப்புறம் அன்னையை வந்து சந்திச்சேன். அன்னையோட ஆசீர்வாதத்தோட உருவாக்கப்பட்டது. சம்பந்தன் வந்து சொல்றாருன்றதுக்காண்டி நான் வெளிப்படையாக சொல்றேன். நான் சம்பந்தன் இதை சொல்றாருன்றதுக்காக வேண்டி தமிழரசு கட்சி இப்பதான் இந்த இதுக்குள்ள வந்தது.